நேற்று செங்கோட்டையன் அவர்கள் செங்கோட்டையன் பொறுத்தவரை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடியவர் கூடியவர் அவர் ஒரு முடிவெடுத்து நாவைக்காவ சேர்ந்து இருக்கின்றார் ஒரு கருத்தா சொல்ல முடியும் எங்கிருந்தாலும் வாழ்க எங்கிருந்தாலும் வாழ்க அதை வந்து உடனே இந்த யூடியூப்லேயும் இந்த இது சமூக ஊடகங்கள்லையும் ஒரு செய்தி செங்கோடி நடத்துது ஜெயக்குமாரும் போறா இருக்கும் ஜெயக்குமாரை பொறுத்தவரில் ஒரே கட்சி தான் நேற்று இன்று நாளை நேற்று இன்று இன்று நாளை என்னுடைய இறுதி காலம் வரை செத்தா கூட என் மேல வந்து அண்ணாதிம கொடியோட தான் நான் வந்து போகணும் இல்லையா யார் வீட்டு முன்னாடியே போய் காத்துன்னு இருக்கிறவங்க இந்த ஜெய்குமார் கிடையாது அது யூடியூப் பாவம் அவங்களுக்கு வந்து என் பேரை போட்டாதான் வருமானம் வரலாம் போடுங்க நல்லா சரிதானே அது வந்து நடக்காத விஷயம் ஆனா பொதுவாகவே என்னுடைய மனநிலை எப்படின்னா புலிக்கு வாழா இருக்கலாம் புலிக்கு வாழா இருக்கலாம் புலின்றது அனைத்து இந்தியா அண்ணா திராவோட முன்னேற்ற கிழக்கு ஆனால் எலிக்கு தலையா இருக்கக்கூடாது எலிக்கு தலையா இருக்க கூடாது எலின்னு யார யாராவது சொல்றேன்னு தெரிஞ்சுங்க எந்தெந்த கட்சிகள் இல்லையா அது நீங்களே உங்க யூகத்தை கூட்டுறேன் அதுல எலிக்கு தலையா இருக்க கூடாது புளிக்கு வாழா இருக்கலாம் அதனால புலிக்கு வாழா தான் வாழ்நாளில் நான் பெருமையா கருதுறேன் எலிக்கு இருந்து புரோஜனம் கிடையாது அதனால அது நடக்காத விஷயம் அதனால இதுதான் எங்களுடைய நிலை அதனால யூடியூபர் பொறுத்தவரை எது வந்தாலும் உடனே திமுக போறார் கேட்க போறாருன்னு நடக்காதுக்கு என்ன நடக்காது எழு வேண்டியதான் அவன் கை வலிக்கு எழுது நீ வந்து யூடியூப்ல போனா பேசுனாலாம் பேசுங்க ட்விட்டரில் போட்டாலும் போடுங்க ஐ டோன்ட் கேர் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அதான் சொல்றேன்னு வாழ்நாள் முழுவதும் ஏற்றம் சரி என்ன செய்லேயும் சரி ஒரே ஏற்றம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்டெடுத்து உருவாக்கி இந்த மாபெரும் இயக்கத்தில் இருப்பதை தான் நான் வாழ்நாளில் பெருமை ஏன் எவ்வளவு பெரிய பெருமை நமக்கு கட்சி கொடுத்துருக்கு யாருக்காவது கிடைச்சிருக்கும் அந்த பெருமை சொல்லுங்க ஸ்பீக்கர் அரியாசனம் அதுக்கப்புறம் நிதியமைச்சர் அப்புறம் வந்து லா ஐடி இபி ஃபாரஸ்ட் அனிமல் ஹஸ்பண்ட்ரி ஃபிஷரிஸ் டெய்ரி டெவலப்மெண்ட் பேக்வர்ட் கிளாஸ் மைனாரிட்டிஸ் வெல்ஃபேர் எக்ஸோரிஸ் வெல்ஃபேர் இப்படி பதினஞ்சுக்கு மேற்பட்ட துறைகள் கட்சியில் பார்த்தோம்னா தலைமை செயலாளர் மூணு தடவை மாவட்ட செயலாளர் அதே பிறகு அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் மாணவ அணி செயலாளர் செயலாளர் இப்படி கட்சி போஸ்டிங்கே பார்த்தா அதான் இந்த பெருமை வந்து எவ்வளோ பெரிய பெருமைகள் இதெல்லாம் இந்த பெருமைகளோடு நான் வந்து வாழ்நாள் முழுவதும் புரட்சி தலை புரட்சி தலைவருடைய புகழ் பாடுற ஒரு வானம் படியதானே இருக்கும் இல்லையா யார் வீட்டுக்கு தவறையும் தற்போது ஆளுநர் ஜெயக்குமார் மட்டும் கிடையாது அது மட்டும் எல்லாருக்கும் நான் தெளிவா சொல்லிருந்தேன் ஓகே